ஒரு சிறிய கிராமம் மத்தியில் அழகான ஒரு கிருஷ்ணன் கோவில் அர்ச்சகரும் அவரிடம் வேலை பார்த்து வரும் சிறுவன் துளசியும் காலை நாலு மணிக்கே கோவிலுக்கு வந்து விடுவார்கள் துளசிக்கு கோவில் தோட்டத்து பூக்களை எல்லாம் பறித்து மாலையாக தொடுத்து தர வேண்டிய பணி கிருஷ்ண பகவானே கதி என்று கிடக்கும் துளசிக்கு அந்த பூ பறிக்கும் நேரமும் கிருஷ்ணனின் நினைப்புதான் கிருஷ்ணார்பணம் என்ற மனதில் சொல்லியபடியே பூக்களை பறித்து தொடுப்பான் பத்து பதினைந்து மாலைகள் கட்டி முடித்தவுடன் ஏதோ அவனே கிருஷ்ணனுக்கு சூட்டி விடுவது போன்ற மனதிற்குள் நினைத்துக்கொண்டு அர்ச்சகரிடம் கொடுத்து விடுவான் கிருஷ்ணரின் சிலைக்கு மாலை சூட்ட போனால் ஏற்கனவே ஒரு புது மாலையுடன் கிருஷ்ணனின் சிலை பொலி பற்றி இருக்கும் அதை பார்த்த அர்ச்சகருக்கு இது துளசியின் குறும்பாக இருக்குமோ என்று சந்தேகம் அவனை கூப்பிட்டு துளசி இதெல்லாம் நீ மாலை தவிர என்று கண்டித்தார் சாமி நான் சூட்டவில்லை கட்டிய மாலைகள் மொத்தம் பதினைந்து அத்தனையும் உங்களிடம் கொடுத்து விட்டேன் என்ற அவன் சொன்ன சொற்கள் அவர் காதில் விழவே இல்லை நாளிலிருந்து அண்டாக்களில் தண்ணி நிரப்பும் பணியை செய் பூ கட்ட வேண்டாம் கட்டளையாக வந்தது இதுவும் இறைவன் செயல் என்று துளசி நீர் இருக்கும் போதும் தொட்டிகளில் ஊற்றும் போதும் கிருஷ்ணார்பணம் என்று மனம் நிறைய சொல்லிக்கொள்வான் மனமும் நிறைந்தது இப்போதெல்லாம் சிலைக்கு அபிஷேகம் செய்ய அர்ச்சகர் வரும் முன்பே அபிஷேகம் நடந்து முடிந்து கருவறை ஈரமாகி இருக்கும் நனைந்து நீர் சொட்ட சொட்ட கிருஷ்ணன் சிலை சிரிக்கும் அர்ச்சகருக்கு கடும் கோபம் துளசி நீ அபிஷேகம் செய்யும் அளவுக்கு துணிந்து விட்டாயா உன்னோடு பெரிய தொல்லையாகி விட்டதே என வைய ஆரம்பிக்க துளசி கண்களில் கண்ணீர் சுவாமி நான் அண்டாக்களை மட்டும்தான் நிரப்பினேன் உண்மையிலேயே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகமானது என்று எனக்கு தெரியாது அவ்வளவுதான் அர்ச்சகர் மறுநாளே மடப்பள்ளிக்கு விட்டார் பிரசாதம் தயாரிப்பு பணிகளில் ஒரு சிற்றாளான் ஆனான் இங்கும் காய் நறுக்கும் போது நான் கிருஷ்ணார்பணம் என்றே தன்னுடைய செய்கைகளை கடவுளுக்கே காணிக்கையாக்கினான் அன்று அர்ச்சகர் முன்னெச்சரிக்கையாக சன்னிதானம் பூட்டி சாவியை எடுத்து சென்று விட்டார் மறுநாள் அதிகாலையில் சந்நிதி கதவை திறக்கும்போதே கண்ணன் வாயில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் மடப்பள்ளியில் அப்போதுதான் தயாராகி நெய் விட்டு இறக்கி வைக்கப்பட்டிருந்தது அதற்குள் எப்படி இங்கு வந்தது நானும் கதவை பூட்டித்தானே சென்றேன் பூனை எலி கொண்டு வந்திருக்குமோ துளசிக்கு எந்த வேலை தந்தாலும் அந்த பொருள் எப்படியோ எனக்கு முன்பே இங்கு வந்து அவன் என்ன மந்திரவாதியா இன்று எதுவும் கண்டிக்கவில்லை துளசி நாளை முதல் நீ வாசலில் பக்தர்களின் செருப்பை பாதுகாக்கும் வேலையை செய் நீ அதற்கு சரியானவன் பூ நீர் பிரசாதம் எல்லாம் நல்ல பொருட்கள் சந்நிதிக்கு வந்துவிட்டன இனி என்ன ஆகிறது என்று பார்ப்போம் இதுதான் அர்ச்சகரின் எண்ணம் இதையும் கடவுள் விருப்பம் என்று ஏற்றுக்கொண்ட துளசி அன்று முதல் வாசலில் நின்றிருந்தான் அதே கிருஷ்ணார்பணம் என்றே அந்த வேலையையும் செய்து கொண்டிருந்தான் இன்றும் அர்ச்சகர் பூட்டி சாவி கொண்டு சென்றார் மறுநாள் காலை சந்நிதி கதவு திறந்ததும் அர்ச்சகர் கண்ட காட்சி உடல் எல்லாம் அவருக்கு நடுங்க தொடங்கியது இதென்ன கிருஷ்ணா உன் பாதங்களில் ஒரு ஜோடி செருப்பு பாத கமலங்களின் பாதகையின் பிடத்தில் சாதாரண தோல் செருப்பு எப்படி வந்தது துளசி எப்படிப்பட்டவன் ஆனாலும் சந்நிதி பூட்டை திறந்து இப்படி செருப்பு வைக்க யாருக்கு தான் மனம் வரும் ஆச்சரியம் அச்சம் அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்டியது அப்போது எங்கிருந்தோ ஒரு குரல் அர்ச்சகரே பயப்பட வேண்டாம் அந்த துளசிக்கு நீ எந்த வேலை தந்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் என்று எனக்கு காணிக்கையாக்கி விடுகிறான் அப்படி அன்போடு அவன் தரும் காணிக்கையை நான் மனமு வந்து ஏற்றுக்கொண்டேன் நினைவெல்லாம் எங்கோ இருக்க செய்யும் பூஜையை விட எதை செய்தாலும் எனக்கு காணிக்கையாக்குவோனின் அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் துளசி ஒரு யோகி அவன் அன்பு எனக்கு பிரியமானது கிருஷ்ண பகவான் இந்த குரல் கேட்டு வாசல் பக்கம் ஓடி வந்து அந்த யோகியின் துளசியின் கால்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார் அர்ச்சகர் எப்பொழுதும் தெய்வீகத்தை எண்ணி அவனது உணர்வில் நிலைத்திருந்து நாம் எந்த வேலை செய்தாலும் அதை நாம் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்தால் அதை அவர் மனதார ஏற்றுக்கொள்வார் நன்றி வணக்கம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க சூப்பரா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க